பெருமான். காளை மாட்டை போன்ற மணமகனாகிய சுந்தரமூர்த்தியை பார்ப்பதற்கு கணக்கு இல்லாத கண்கள் நமக்கு வேண்டும் என்று சொல்கிறார். சடங்கவி சிவாச்சாரியருடைய பேதை பருவத்தை பெற்ற புதல்வி பெண்மணிகளுள் தான் உயர்ச்சியாக இருக்கும் படியாக முன்பிறவியில் நலத்தை செய்திருக்கிறாள் என்று மக்கள் இயம்புகிறார்கள். இந்த பூமண்டலத்தில் வாழும் மக்கள் மகிழ்ச்சியை மிகுதியாக அடையுமாறு இந்த திருமணத்தை பார்த்து நல்ல வாழ்க்கையை நாம் பெற்றோம் என்று சிலர் சொல்லுகிறார். பல வகையான பண்களால் நிறைந்திருக்கும் இசைப்பாடல்களை ஆடவர்களும் பெண்மணிகளும் பாடுகிறார்கள், ஆனந்தத்தால் கூத்தாடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். திருமணத்தில் கண்கள் என்கிற வேண்டும் காளையை காண, பெண்களில் உயர நோற்றாள் சடங்கவி பேதை என்பார், மண்களி கூற வந்த மனம் கண்டு வாழ்ந்தோம் என்பார், பண்களில் நிறைந்த கீதம் பாடுவார் ஆடு. காளை போன்ற அழகாக உயரத்தோடு இருக்கிற அவரை பார்க்க கண்கள் எண்ணில்லாத வேண்டும். பெண்களில் ரொம்ப தவம் செய்த பெண் சடங்கவி பேதை என்று சொல்கிறார். அதனால மண் கலிகூற மண்ணே மகிழ்ச்சி அடையுமாக நாங்கள் மனம் கண்டு வாழ்ந்தோம் என்று மகிழ்ந்தார்கள். பண்களில் நிறைந்த கீதத்தை பாடினார்கள், ஆடினார்கள் மக்கள் என்று அந்த திருமணமே ஒரு சிறந்த விழாக்கோலம் போல இருந்ததை அற்புதமாக சொல்கிறார் நம்முடைய பெரிய பெரியவரான சேக்கிழார் சுவாமிகள். அடுத்து சொல்கிறார், ஆண்மையையும் தகுதியையும் பெற்ற இந்த சுந்தரமூர்த்தி இருக்கிறாரே, ஒரு ஆண்மகனுக்கு ஆண்மையும் இருக்க வேண்டும், அதற்கான தகுதியும் இருக்க வேண்டும். அதனால் அவர் திருநாமத்தை கொண்ட மணமகனுடைய திரு அருட்பார்வையினுடைய வெள்ளத்துக்கு நாம் தொலைந்து ஆனந்தத்தையே அடைந்து விட்டோம் என்று சொல்கிறார். அந்த மணமகனுடைய அருள் பார்வை இருக்கிறதே, கண்கள் பார்வை, அது அந்த வெள்ளம், அந்த வெள்ளத்துக்குள் தொலைந்து எப்படி போமோ அது போல அவருடைய கண் பார்வையில நம்ம ஆனந்தத்தோட பார்த்தோம் அவரை பார்வையை. இப்படி பெண்கள் எல்லாம் சுந்தருடைய கண் பார்வையை வைத்து மகிழ்ந்தார்களாம். அவ்வளோ அழகா இருக்கலாம் பார்க்கறதுக்கு. தாவி ஓடிய குதிரையும் நம்மிடத்தில் நாம் காணும் தகுதி பெற வந்து வந்தது என்று பெண்கள் சொன்னார்கள். குதிரை மாதிரி ஓடக்கூடிய ஆற்றல் உடையவன், அழகுடையவன் சுந்தரன், நம்மிடத்திலே நாம் காணும் தகுதி பெற வந்தான் என்று சொல்கிறார்கள். ஆபரணங்களோடு விளங்கும் இந்த மணமகனே புண்ணியமே வடிவெடுத்தான். இவர் வந்து ஒரு புண்ணியமே வடிவெடுத்தது போல சுந்தரர் வந்தார் என்று சொல்கிறார்.
இது கடைசியில் படிங்கய்யா. அது அந்த பிகாம் லாஸ்ட்ல டாய்லெட்டு கட்டுறாங்கய்யா. அந்த பக்கத்து ரெண்டு ரூம் வந்து ரொம்ப நாய்ஸு அது இல்லாமல் அது நீங்கள் மேலே கூட மாற்றி இது பண்ணாங்க.
ஜெகதீசன் பேச ஜெகதி கேட்டு வாங்க.
நீங்கள் ஹெச்ஓடி கிட்ட யாருக்கிட்டீங்க?
ஜெகதீசன் ஜெ கிளீன் பண்ணிட்டோம் அவர்.
இல்லைங்கய்யா, அவங்க சத்த ட்ரில்லிங் பண்றாங்க.
ஆமா,
அந்த இது எல்லாம் ஒரே சத்தமா இருக்கு.
எழுபது எழுபத்தொன்னு எங்க இருக்குது?
எழுபது எழுபதுன்னு பிகாம் லாஸ்ட்ல அந்த ரெண்டு ரூம் மொத்தம் ஆனந்த் கிட்ட சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அவர் மாத்தி விட்டுருவாரு.
ரைட், அந்த ரெண்டும் மாத்திக்கலாம். ஆனந்தம் கிட்ட சொல்லிடுங்க,
சரிங்க, அவர்கிட்ட காமிச்சிட்டீங்க.
கையெழுத்து வாங்கிடுவாங்க அவர்கிட்ட.
சரிங்க.
Okay sir, okay. அதனால தாவி ஓடி வந்த குதிரை நம்மிடத்தில் நாம் காணும் தகுதி பெற நடந்து வந்தது என்று சொல்கிறார்கள். ஆபரணங்களோடு விளங்கும் இந்த மணமகன் என்று பெண்கள் எல்லாம் புண்ணிய வடிவெடுத்தான் என்றே சொல்கிறார். அந்த அளவுக்கு அழகா இருந்தார் சுந்தரர். இந்த பெண்கள் பாராட்டணும், அப்பதான் ஒரு மணமகனுக்கு அழகு. கூடியிருந்த மடப்பத்தை பெற்ற பெண்மணிகளுடைய கூட்டம் இத்தகைய வார்த்தைகளை எல்லாம் சொல்ல சுந்தரமூர்த்தி நாயனார் புறவியின் மேலே, அதாவது குதிரை வண்டியின் மேலே எழுந்தள்ளினார் என்று சொல்கிறார். பாட்டை பாருங்க. ஆண்தகை அருளின் நோக்கின் வெள்ளத்துள் அலைந்தோம் என்பார், தாண்டிய பரியும் நம்பால் தகுதியின் நடந்தது என்பார், பூண்ட அங்கியவனே காணும் புண்ணிய மூர்த்தி என்று சொல்லுவார், ஈண்டிய மடவார் கூட்டம் என்னென்ன இசைப்பச் சென்றார் என்று ஒரு மணமகன் அழகோடு இருந்தான் என்பதை பெண்கள் சொல்ல வேண்டும். அதனால் ஆண் தகை அவனுடைய பார்வையில் வெள்ளத்தில் நீந்தினோம், பரியும் நம்பால் தகுதியின் நடந்தது என்பார். அதாவது வேகமா வர குதிரை நம்ம கிட்ட வந்து மாட்டிச்சுடாப்பா, குதிரை மாதிரி இருக்கான் அவன், அவன் வந்து மாட்டிக்கிட்டான் நல்லா நம்ம பொண்ணுகிட்ட. அது மட்டும் இல்லாம புண்ணிய மூர்த்தி, புண்ணியத்துக்கெல்லாம் மூர்த்தி சுந்தரன் என்று அவனுடைய பார்வையை ஒரு மனிதனை வைத்தே புண்ணியவான் என்றும் குதிரை என்றும் அவனுடைய பார்வையும் பாராட்டுகிற ஒரு பண்பு நம்முடைய தமிழ் மக்களிடத்திலே இருந்திருக்கிறது. இதெல்லாம் அந்த பெண்கள் கூட்டம் சொல்லி கொண்டு சொன்னால் சுந்தரனுடைய அழகை நாம் பார்க்கலாம். அதுக்கடுத்த மாதிரி இந்த திருமண கோலத்தோடு எங்களுடைய வள்ளலாகிய சுந்தரமூர்த்தி நாயனார் நறுமணம் உள்ள பன்னீர் பூசி கொண்டிருக்கிறார். பொற்சுண்ணம் வாசனைகள் எல்லாம் தெளித்து கொண்டிருக்கிறார். திருமண பந்தலுக்கு முன்னாலே எழுந்தி வெண்மையான சங்க வாத்தியங்கள் எல்லா இடங்களிலும் பெரிய மேகக்கூட்டத்தை போல முழக்கம், மேகம் மாதிரி டம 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 டமன்னு வெண்மையான அந்த வாத்தியங்கள்லாம் முழங்குச்சு. அதனால யோக புறவியின் மேலிருந்து இறங்கி விரும்புவதற்கு உரியதாக இருக்கும் அந்த ஒப்பற்ற திருமணத்தினுடைய வகையிலே அந்த பந்தலில் நடந்ததை நான் அடியேன் பாடுவேன், அதனால் உஜ்ஜீவனத்தை அடைந்தவன் ஆவேன் என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த திருமணம் அழகு. வருமண கோலத்து எங்கள் வள்ளலார் தெல்லும் வாசம் திருமண பந்தர் முன்பு சென்று வெண் சங்கம் எங்கும் பெருமழை குலத்தினார்ப பரிமிசை இழிந்து பேணும் ஒரு மனத்திறத்தின் அந்தது மொழிவேன் உய்ந்தேன்.
இப்படி சந்தோஷப்பட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம முழங்கும் ரிக்வேதம், யதுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் நான்கு வேதங்களின் கானமும் எங்கவா சுற்றி கொண்டே இருக்கு. கைலாச மலையிலே கைலாசபதி முன்பு திருவாய் மலர்ந்தருளிய பொருந்தும் வார்த்தைகளால் சுந்தரமூர்த்தி நாயனாரை வழியிலே தடுத்து அடிமையாக கொள்ளும் பொருட்டு ஆகாயத்தை அளாவி அன்ன பறவையாக பறந்து மிகுதியாக இந்த நிலத்தின் கீழ் சென்று பன்றியாக தோண்டி தேடியும் பிரம்ம தேவனும் திருமாலும் திருமுடியையும் திருவடிகளையும் காண அறியாதவர் ஒப்பற்றோருமாகிய இந்த கிருபாபுரி ஈஸ்வரர் எழுந்தருளி வந்தார். ஆனால் பிரம்மனுக்கும் பெருமாளுக்கும் கிடைக்காத அந்த கிருபாபுரி ஈஸ்வரர் இப்போ சுந்தரனை ஆட்கொள்ள வந்தார் என்று சொல்கிறார். ஆளுமறை சூழ்கையிலையின் கண்ணருள் செய்த சாலுமொழியால் வழி தடுத்து அடிமை கொள்வான். மேலுற எழுந்து மிகு கீழுற அகந்து மாலும் அயனுக்கும் அரியார் ஒருவர் வந்தார். அடிமை கொள்வதற்காக அந்த கிருபாகர ஈஸ்வரர் சிவபெருமானே இப்போ வந்தார். இப்போ அடுத்து சொல்றார், தம்முடைய கண்களுக்கு நடுவில் மறைந்திருந்த ஒளி வீசும் வெள்ளை ஆடை என்று சொல்லும்படியாக வெண்மையான ஆடை அணிந்து கொண்டிருக்கிறார். சுற்றி இருக்கும் புண்ணியத்தை பெற்ற தம்முடைய நெற்றியிலே புண்ணியம் மொத்தையும் படுத்தா எப்படி இருக்குமோ அது போல நெற்றியிலே தூய்மையான விபூதி விளக்கத்தை, அந்த விபூதி வந்து அடைச்சாலே புண்ணியத்தை எல்லாம் பெற்றதுன்னு அர்த்தம். அப்படி விபூதியை அடைந்து கொண்டு குளிர்ச்சி கொண்ட சந்திரன் முதுமை அடைந்து, சந்திரன் முதுமை அடைந்தா எப்படி இருக்கும்? ஆனா குளிர்ச்சியா இருக்கும். அதனுடைய கிரணங்கள் சாய்வதை போல தம்முடைய தலையின் மேலே வெண்மையான நரை வெள்ள முடி இருக்குது தலையில் சாய்ந்த மாதிரி சந்திரன் தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட வைத்து அது தாழ்ந்து இடுப்பில் வந்து விலங்கு என்று ஆகும். தாழ்ந்து இடுப்பில் வந்து அந்த முடி, அதை அழகா சொல்றார். கண்ணீடை கறந்த கதிர் வெண்படம் என சூழ் புண்ணிய நுதல் புனித நீரு போலி உய்த தன்மதி முதிந்து கதிர் சாய்வது என மீதே வெண்ணறை முடிந்தது விழுந்து இடை தழங்க. சிவபெருமானின் தோற்றம், அந்த திருநீர் பூசிந்தாலே மொத்த புண்ணியமும் தலையிலே இருக்குது என்று சொல்கிறார். புண்ணிய மூர்த்தி என்று சொல்கிறார். அவ்வாறு வந்த வேதியருடைய காதுகளில் அணிந்திருக்கும் உருத்திராக்கங்கள், அழகு அமைந்த குழைகள் தொங்குது. உருத்திராக்கம் அணிந்திருக்கிறார் கழுத்திலே, அழகிய குழைகள் காதிலே போட்டிருக்கிறார். இருக்கிறார். தம்முடைய வலத்தோளின் மேல் அங்கவஸ்திரமாகிய வெண்மையிலும் மென்மையிலும் ஆடை அசைய, வலத்தோளிலே மென்மையான ஆடை போட்டுக் கொண்டிருக்கிறார். வெயிலை மறைக்கும் கொடையை பிடித்துள்ள திருக்கரம், வெயிலை மறைக்க ஒரு திருக்கரத்தை திகழ இருக்கிறார் என்று சொல்கிறார். காதில் அணி கண்டிகை வடிந்த உழைத்தாழ சோதிமணி மார்பினசை நூலினோடு தோலின் மீது புனை உத்தரிய வெண்துகில் நுடங்க ஆதபம் மறை குடை அணிகரம் விளங்க.
இப்படி அழகா வந்தார் அந்த புண்ணிய மூர்த்தியாகிய சிவபெருமான் திருவாகிரீஸ்வரர் ஒரு வேதியர் உருவிலே வந்தார். தம்முடைய வயிற்றிலே இருந்து சரிந்து விளங்கும் பஞ்சகஷ்ட வேட்டி, பஞ்சகஷ்ட வேட்டி வயிற்றிலே சரிதான். பழமையாக மிகுதியாக எடுத்துக்காட்ட தாம் உடுத்து கொண்டிருப்பதாகிய நழுவும் ஆடை, நழுவி போது இந்த பஞ்சகஷ்ட வேட்டி ஆடை நிரம்பி எழிலை கொண்டு விளங்க மென்மையா வெண்மையான மெல்லிய ஆடை, அந்த ஆடை வெண்மையானது மெல்லிசா இருந்தது. தருப்பை புல்லை முடித்து விட்டிருக்கும் மூங்கில் தடியுடைய தம்முடைய கையிலே ஊன்றிக் கொண்டார். ஒரு மூங்கில் வச்சுட்டார், அதுல தருப்பை புல்லு கூட இருந்தது, முடிந்து விட்டிருந்தது. இப்படி வீரக்கழலை போன்ற திருவடிகள் தள்ளாடும் நடையை மேற்கொண்டு வந்தார் சிவபெருமான். சுந்தரரை நோக்கி வரார். பண்டரி கோவன உடை பழமை கூற கொண்டதோர் சழங்களுடையாந்து அழகு கொள்ள வெண்துகிலுடன் குசை முடிந்து விடுவேனும் அண்டொருகை கொண்டு கழல் தள்ளு நடை கொள்ள. ஓம் நமச்சிவாய சிவாய நமவாய. சொல்லுமா.